அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ்.
எனக்கு கொடுத்திருக்கும் இந்த தலைப்பு மனித நேயம். அதை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். மனித குலத்தின் மகத்தான சக்தி, மனிதம் தழைத்திட ஒரே யுக்தி இந்த மனித நேயம். இதன் பொருள், இதன் அர்த்தத்தை பார்த்தால் அற்புதமாக இருக்கும். நேயம், நேயம் என்பது அன்பு. மனிதன் என்பது இறைவன் படைப்புகளில் மிக பெரிய அரிய முக்கிய படைப்பு மனிதன். இந்த மனிதன், மனித நேயம் மிக அற்புதமான ஒரு உயிரினம். ஆனால் இந்த மனித நேயம் மனிதனுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா இதற்கு முன்னால் அப்படி இருந்ததில்லை. மனித நேயம் மனிதனுக்கும் இருந்திருக்கிறது. மனித நேயம் மனிதனுக்கும் விலங்குக்கும் இருந்திருக்கிறது. மனிதனுக்கும் மரத்திற்கும் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய நிலை அது சுருங்கி சுருங்கி ஒன்றுமில்லாமல் அப்படி ஒன் போய்கொண்டே இருக்கிறது. விலங்குக்கும் மனிதனுக்கும் எப்படி நேயம் இருந்தது? நான் செவிப்பட கேட்டது, ஒரு ரேடியோவில் கேட்டது. ஒரு முறை ஒருவர் ஒரு ஐந்தறிவு விலங்கு அந்த நாய்க்கு தாகம் எடுக்கும் பொழுது அதற்கு உதவி செய்திருக்கிறார். இதை பார்த்த நபிகள் நாயகம் அவர்கள் அந்த நபருக்கு அவருடைய பாவத்தை போக்கி சொர்க்கத்தை காட்டியிருக்கிறார். இதிலிருந்து நான் தெரிந்து கொண்ட நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இறைவன் நம்மளிடம் எதிர்பார்ப்பது அன்பு. நம் உடலை வருத்தி உள்ளத்தை அடக்கி யாகங்களும் யோகங்களும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு காட்டினால் போதும், அன்பு செலுத்தினால் போதும், இறைவன் நமக்கு எல்லா உதவிகளையும் செய்வது. ஆசிரியராக இருந்து நான் இந்த சபையிலே எனக்கு அந்த உரிமை இருக்கு என்று நான் நினைக்கிறேன். முப்பது ஆண்டுகளாக ஆசிரியராக இருந்திருக்கிறேன். இந்த மாணவிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த தொல்லை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அதெல்லாம் பெரிய பாவங்க, அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். இன்று வாரத்திற்கு ஒரு ஐந்து நாள், குறைஞ்சது ஐந்து நாளாவது நான் செய்திகளில் பார்ப்பது, எங்கேயோ ஏதோ ஒரு ஆசிரியர் போக்சோவில் கைது. இதை விட கொடுமை என்ன இருக்கு? நல்லா பாருங்க. ஒரு மருத்துவர் அதிகமாக செலவழிப்பது யாரிடம் கேட்டால் நோயாளியிடம். ஒரு போலீஸ் ஆபீசர் யாரிடம் அதிகமாக பேசுவார் என்றால் ஒரு கிரிமினல்ஸ். ஆனால் இந்த ஆசிரியர் யாரிடம் என்றால் குழந்தைகளிடம். அவருக்கே அந்த வக்கிரம புத்தி. என்ன செய்வது, எங்கேயோ நடக்குது என்று நம்மால் ஃப்ரீயாக இருக்க முடியல. மனசில் ஒரு பாரம். ஒரு ஆசிரியராக இருந்து நான் பார்த்திருக்கிறேன். ஒரு ஆசிரியராக இருந்து நான் முழுமையாக அதை பார்த்திருக்கிறேன்.
மாணவன் எப்படின்னு தெரியுமாங்க? எனக்கு கல்யாணமாகி எங்களுக்கு மனைவி இருந்திருக்காங்க. எனக்கு எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு ஐந்து வரு ஐந்து வருடங்களாக குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாச்சு, கொஞ்சம் தாமதமானது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு பையன், நதீம் அப்படிங்கிற ஒரு பையன் டென்த்து படித்தான். அவன் வந்து, நான் யார்கிட்டையும் கேட்கல, அவன் வந்து என்கிட்ட சொன்னான், சார் நீங்கள் நோன்பு இருங்க குழந்தை பிறக்கும். இது சத்தியமாக நடந்த விஷயம், மேடை அலங்காரத்துக்காக நான் சொல்லவில்லை. அவன் வந்து சொல்கிறான், வாலண்டியராக வந்து சொல்கிறான், நீங்கள் ஒரு நாள் நீங்கள் நோன்பு இருங்க. அதை முழுமையாக கடைபிடித்தேன். ஒரு நாள் நோன்பு இருந்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்தேன், ரெண்டாயிரத்தி ஆறில் குழந்தை பிறந்தது. இது அவன் கூறியதால் பிறந்தது என்றால் அது உண்மை. ஆனால் அதில் ஒரு அழுத்தமான ஒரு பரிசுத்தமான ஒரு அன்பு இருந்தது பார்த்தீங்களா? அதுதாங்க குழந்தை. அப்ப அந்த குழந்தைய, அந்த மாதிரி வருகிற ஒரு குழந்தைய தப்பாக பார்க்கிறான் ஆசிரியர் என்றால், அது தப்பா என்றால் பாவம். பாவத்தின் தண்டனை மரணம், தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், ஒரு குழந்தை பெற்றோர்களிடம் இருப்பதை விட அதிக நேரம் ஆசிரியர்களிடம் தான் இருக்கிறான். நன்றாக பார், அவன் வீட்டில் வந்தவுடன் தூங்குவான், வருவான், டியூஷன் போவான், தூங்குவான், காலையில் எழுந்திருப்பான், ஸ்பெஷல் கிளாஸ் போவான், படிப்பான். பகலில் இருப்பது ஆசிரியர்களிடம் தான் தான். அங்கே மனித நேயம் என்ன ஆச்சுங்க? ஆசிரியர் என்பவர் இரண்டாம் பேரண்ட்ஸ், செகண்ட் பேரண்ட்ஸ், இரண்டாம் பெற்றோர். மாறக்கூடாது, கண்டிப்பாக மாறக்கூடாது. இங்கே மனித நேயத்தின் நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். இன்றொன்று இந்த மேற்கு வங்கத்தில் பார்க்கிறோம், ஒரு மருத்துவர் எப்படி ரணகொடூரமாக கொல்லப்பட்டார் என்று. அவர் நடுராத்திரியில் நடுவீதியில் அலைந்தவர் அல்ல. அந்த சம்பவம் நடக்கும் பொழுது பாதுகாப்பான மரசுவ மருத்துவ கல்லூரியில் அந்த செமினார் ஹாலில் படித்தவர். அந்த பாதுகாக்கப்பட்ட அந்த இடத்திலேயே அந்த பெண்மணிக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் வெளியில், இதுதான் இன்றைய மனித நேயம். இன்றைய மனித நேயம் இதுதான். அன்றைக்கு மனித நேயம் விலங்குக்கும் மரத்திற்கும் காட்டப்பட்டது, இன்று மனிதனுக்கு காட்டப்படக்கூட மறுக்கப்படுகிறது. இந்த இந்த சூழ்நிலையில் இந்த சூழ்நிலை இதெல்லாம் நான் பார்த்தேன். இதெல்லாம் ஒன்றுன்னா பார்க்கும் பொழுது எனக்கு இவங்க சொன்ன உடனே நான் பரிபூர்ணமாக சந்தோஷமாக வந்தேன். காரணம், இது என் மனசுக்குள்ளே இருந்த ஒரு ஆதங்கம் வேறு, என் மனசுக்குள்ளே இருந்த ஒரு ஆதங்கம். ஸோ நம்ம வந்து நம்ம கருத்தை இங்கே பதிவு செய்வோம் அப்படின்னு வந்தேன். அப்போ இந்த சூழ்நிலையில் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் தூரத்தில் எங்கேயாச்சும் ஒரு விடிவெளி முளைச்சிராதா, ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் வந்துடாதா, யாராச்சும் ஒரு நம்பிக்கை கரம் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் எட்ட பார்த்தேன். ஆனால் என் அருகிலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், ஒரு இயக்கம் இருந்திருக்கிறது. அவங்க கொடுத்த தலைப்பு மிக அற்புதம், மனித நேயம். இன்று அனைவருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். காற்று எவ்வளவு முக்கியமோ, நீர் எவ்வளவு முக்கியமோ, உணவு எவ்வளவு முக்கியமோ, நமக்கு தன் மரியாதையும் தன் நம்பிக்கை எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி மனித நேயமும் முக்கியம். கண்டிப்பாக ஏற்கனவே முதலில் சொன்ன மாதிரி உடலை வருத்தி உள்ளத்தை அடக்கி யாகங்கள் யோகங்கள் வேண்டாம். அன்பு செலுத்தினால் இறைவன் வருவான், இது நிச்சயம். மனித குலத்தின் மகத்தான சக்தி எது என்று கேட்டால் மனித நேயம். இந்த மானிடம் இந்த மானிடம் வளர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே யுக்தி மனித நேயம். அதற்காக நான் எல்லா வல்ல இறைவனை வேண்டி நம்ம கரங்களை பலப்படுத்தட்டும், இங்கே பருதில் இருக்கும் இறைவன் அருள் கிடைக்கட்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.